இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் தற்போது ஆன்மீகம் மற்றும் மதம் சார்ந்த அரசியலோடு கலந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம் பேசலாம் வணக்கம் சார் சில நாட்கள் முன்னாடி வைரமுத்து அவர்கள் ராமன் பற்றி பேசின ஒரு விஷயம் ராமன் அவர்கள் வந்து இந்த மறைந்திருந்து வாளியை தாக்கியது அப்படிங்கிறதுல வந்து ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாமல் அவர் வந்து செயல்பட்டு விட்டார் அது வந்து அங்க இருக்கிற ரைட்டர்ஸ் அதாவது வால்மீகி போன்றவர்கள் அவங்கலாம் வந்து மன்னிக்கலை பட் கம்பர் வந்து அதை மன்னிச்சு அதையும் கூட வந்து பாசிட்டிவாக தான் எழுதினார் அப்படின்னு சொல்லி அந்த பேசினது ஸோ இதில் இப்போ ராமாயணம் அதிலெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் நீங்கள் இண்ட பேசுவீங்க அப்படின்றதுனால இந்த விஷயத்தில் எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை முதல்ல நான் வந்து சாஸ்திர நடக்கக்கூடிய நபர் சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு பகவானை இழிவாக பேசக்கூடிய நபரை பார்ப்பதோ பேசுவதோ அவர் பெயரை சொல்லுவதே பாவம் நான் அதை கடைபிடிக்கக்கூடிய நபர் அதனால நீங்க சொன்ன விஷயத்துக்கு பேர் சொல்லாமல் உங்களுடைய பதிலுக்கு சொல்றேன் என்ன அப்படின்னா ரெண்டு விதங்கள் புரிஞ்சுக்கணும் ராமர் யார் உங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும் ராமர் யார் என்ற விஷயங்களை நீங்களும் பார்க்கல நானும் பார்க்கல ராமர் முழு முதற் கடவுள் தான் அப்படின்னு யார் சொல்கிறார் வால்மீகியும் சொல்றார் கம்பனும் சொல்றார் கம்பராமாயணம் படித்திருந்தோம் என்றால் ராமர் யார் என்று நமக்கு தெரியும் நம்மளுடைய துரதிருஷ்டவசம் என்னவென்றால் உங்களுடைய பள்ளி படிப்பிலும் சரி என்னுடைய பள்ளி படிப்பிலும் சரி இப்ப இருக்கக்கூடிய பள்ளி படிப்பிலையும் கம்பராமாயணம் சொல்லிப்பட கம்பராமாயணத்தில் என்ன எழுதியிருக்கின்றதே உங்களுக்கும் தெரியாது எனக்கு கொஞ்சம் படிச்சனாலும் தெரியும் மக்களுக்கு தெரியாது எந்த விஷயம் மக்களுக்கு தெரியவில்லையோ எந்த விஷயத்தில் மக்களுடைய முழுமையான ஞானம் இல்லையோ அதை எடுத்து விளையாட்டு செய்வதற்கான ஒரு கருவியாகத்தான் நான் அதை பார்க்கிறேன் ராமாயணம் கம்பராமாயணத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது அதில் உபயோகித்த வார்த்தை என்ன திகத்து போனாயோன்னு எழுதியிருக்கு திகைத்து போனாயோன்ற வார்த்தை புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களுடைய வார்த்தையா எப்படி ஆகும்ன்றது நானும் தமிழ் படித்தவன் நான் வந்து ஒன்றாம் வகுப்புல இருந்து எல்லாமே தமிழ் வழியில் படித்தவன் தான் தமிழ் புலவர்களிடம் படித்தவன் தமிழை படித்தவன் தமிழை ஆர்வமுடன் கற்றுக்கொண்டிருப்பவன் இப்போதும் கூட நானும் இன்னைக்கு தேடிக்கொண்டிருக்கேன் கடந்த ஒரு மாதமாக நீங்க நடந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் இருக்கும் திகைத்து போனாயோன்ற வார்த்தைக்கு எப்படி புத்தி சுவாதீனம் இல்லைன்றதை எப்படி கொண்டு வர முடியும்ன்றது எனக்கும் தெரியல அதனால தான் அவர் வேலை அவருக்கு பேரு கவி பேரரசுன்னு வச்சிங்களோ என்னமோ என்ன காரணம் அப்படின்னா எப்படி தமிழ் வார்த்தைகளில் இல்லாத பொருளை கொண்டு வரதுக்கு தான் பேரரசுன்ற பேர் இருக்கும் என்னமோ அது நமக்கு போக தேவை அவசியம் இல்லை இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இரண்டு விஷயங்கள் அதில் என்ன அப்படின்னா முதல்ல ஒரு விஷயம் இந்த நபர்கள் ஏன் இதை செய்கின்றார்கள்ன்றது கடைசியாக பார்ப்போம் அந்த கம்பராமாயணத்தில் என்ன இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறாங்க என்ன நடந்தது வாலியை மறைந்திருந்து தாக்குகின்றார் தாக்குனோடனே வாலி என்ன பண்ணுறார் முதல்ல அந்த அம்பை எடுத்து பார்க்குறார் அம்பை எடுத்து பார்த்தோன்னா ராமான் எழுதியிருக்கு அதில் வரக்கூடிய ஸ்லோகம் என்ன நீங்க என்ன சொன்னீங்க திகைத்து போனாயோன்ற வார்த்தையை மட்டும் பேசினீர்கள் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பத்து ஸ்லோகங்கள் என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப ஏன் சொல்றேன் அப்படின்னா நீங்க அதையும் பற்றி பேசியிருக்கணுமே ஒரே ஒரு வார்த்தை எடுத்து நீங்க ஒரு அதுக்கு ஒரு ஓனார் தமிழ் உரை மாதிரி ஒன்று கொடுத்துட்டீங்க கரெக்டுங்களா அப்போ என்ன பண்ணணும் இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அதுக்கு பின்னாடி என்ன எழுதியிருக்காரு கம்பட்றதையும் பார்க்கணும் அதுதான முறை அதுதானே வந்து ஒரு வாதத்தை வைப்பதற்கான வழிமுறையும் அதுதான முன்னாடி என்ன சொல்லப்பட்டிருக்கு ராமனே வந்து என்னை தாக்குவதற்குரிய நபராக நான் வாங்கிட்டேன்னா பரம்பொருளாகிய ராமன் எப்படி சொல்கிறாரு கம்பன் பரம்பொருள்ன்ற வார்த்தை எப்படி நீங்கள் புரிஞ்சிக்கலாம் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு எனக்கு தெரியும் பரம்பொருளாகிய ராமன் என்னை தாக்கி விட்டானானு பார்த்தான்றதுக்கு அந்த அம்புதை இது முதல் வார்த்தை அவன் அடுத்து கேள்வி கேட்கிறான் ராமரை பார்த்து அடுத்து என்ன சொல்கிறான் இந்த அழகு மிக்க ராமன் என்னை கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம்னு சொல்கிறாள் பேரழகு மிக்க ராமான்றான் இது இரண்டாவது வார்த்தை இரண்டாவது ஷிலபுரத்தில் வருது அடுத்து என்ன சொல்கிறார் கேள்வி கேள்வி கேட்க ஆரம்பிக்கின்றார் ஏழ் இதை செய்தாய் இதை செய்வதற்கான ஒரு தருணம் இல்லையா மறைந்திருந்து என்னை தாக்கணுமா அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அடங்கி கொண்டே வர ராமர் புத்தி சுவாதீனம் இல்லைன்ற விஷயத்தை இவர் சொல்றார் இல்லையா திகைத்து போன ஒரு வார்த்தையை வைத்து அப்ப என்ன வார்த்தைக்கு முன்னாடி அவர் என்ன முன்னாடி நீங்கள் வந்து இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தில் பிறந்து தர்மத்தை நாட்டுவதற்காக வாழ்ந்த குடும்பம் உங்களுடைய குடும்பம் உங்களுடைய அப்பாவா இருக்கட்டும் உங்களுடைய தம்பியா இருக்கட்டும் எல்லாமே தர்மத்தை நாட்டுவதற்காக வாழ்ந்த குடும்பம் நீங்க ஏழு செய்த சரிங்களா இப்ப இது எல்லாம் கேட்டுக்கொண்டே வர திகைத்து போன ராமர் அப்படி வச்சுப்போம் போனோம் திகைத்து போன ராமர் நான் வந்து புத்தி சுவாதினம் யூஸ் பண்ணல திகைத்து போன ராமர் என்ன பண்றார் அவன் பேசுவதை முழுமையாக கேட்டுக்கொண்டே இருக்கார் தர்மத்தை பற்றி தெரிந்த நீ இவ்வளவு பேச்சுகளை பேசுறாயே நீ தர்மத்தை கடைபிடித்தாயா என்றதான் முதல் பதில் ராமர் சொல்லக்கூடிய விஷயம் அவ்வட்ட நீ தர்மத்தை கடைபிடித்தாயா அப்ப தர்மத்தை பற்றி பேசக்கூடிய நபர் திகைத்து போனவர் எப்படி அடுத்தவரை திகைத்து போனவர் சொல்ல முடியும் இதுதான் ராமர் சொல்லக்கூடிய கூற்று மூன்று பாயிண்ட் முடிச்சதுக்கு அது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா முற்றிலும் நீ பட்டிலும் நீ நீ நீன்ற வார்த்தை யூஸ் பண்றாரு கம்பர் முற்றிலும் நீ பட்டிலும் நீ எவற்றிலும் நீ தான் என்ன அர்த்தம் எல்லாவற்றுக்கும் ஆதியும் நீயே அந்தமும் நீயே எல்லாவற்றும் உன்னை கொண்டுதான் சாத்தியமா இருக்கு யார் திகைத்து போனவரை பார்த்து முற்றிலும் நீ பட்டிலும் நீ சொல்ல முடியுமா ஒரு புத்தி சுவாதினம் இல்லாதவரை பார்த்து நாம நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் ஆதி நீங்கள் தான் அந்தம் நீங்கள் தான் சொல்லியிருக்கோமா சொல்ல மாட்டோம் நான்காவது இன்னொரு விஷயம் என்ன என்ன சொல்ல மறந்துட்டார் உங்களுடைய கவி பேரரசு என்ன சொல்ல மறந்துட்டார் அப்படின்னா அடுத்து என்ன பண்றார் அவர் நான் தவறு செய்தேன் அடுத்து வாழி பேசக்கூடிய விஷயங்களை சொல்றேன் அடுத்து வாழி பேசக்கூடிய விஷயம் ஆமாம் நான் தவறு செய்தேன் தர்மத்துக்கு நிலைநாட்டம் இல்லை தர்மத்து எப்படி நிலைநாட்டவில்லை வாழி தரணாகதி அடைந்த தனது தம்பியை போய் அடிக்க போனார் கொலை செய்ய போனார் நான் அதே விஷயத்தை சொல்ல வரேன் ஐபிசி பற்றி பேசினார் அவர் பேசினாரா என்ன சட்டத்துல வந்து அவருக்கு வந்து தரணை கிடையாதுன்னு சொன்னார் சொன்னாரா இதே விஷயத்தை வாழி சொல்லுகின்றார் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை வாலியே சொல்றார் கம்பராமாயணத்துல கம்பராமாயணத்தை படிக்க சொல்லுங்கள் உங்களுக்கு கவி பேரரசு என்ன சொல்றாரு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஐபிசி உங்களுடைய இந்தியன் பீனல் கோட் உங்களுடைய பாரதிய நியாய சம்ஹிதா என்ன சொல்றாரு அப்படின்னா நான் செய்த தவறுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும் மரண தண்டனை எப்படி கொடுப்பாங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து கண்ணுக்கு பின்னாடி யார் என்ன பண்றாங்க தெரியாம தான் பண்ணுவாங்களா மரண தண்டனை மரண தண்டனை உடனே அவன் உயிரை எடுக்க வேண்டும் அது எப்படி எடுத்தா என்ன என்ன மரண தண்டனை அடுத்தவனை சரணாகதி அடைந்த தன்னுடைய தம்பியை கொலை செய்வதற்காக வந்து வெவ்வேறு உலகத்துக்கு போய் அவனை தாக்கி கொலை செய்ய முயற்சி செய்தான் இருக்கான் மரண தண்டனை அவனுக்கு இரண்டாவது மரண தண்டனை இருக்கு என்ன மரண தண்டனை அவனுடைய மனைவியை அபகரித்து அவனை மட்டும் நாடு கடத்தி விட்டு மனைவியை அபகரித்து விட்டு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்ததற்கு இரண்டாவது மரண தண்டனை இது யார் சொல்றா பாலியே சொல்ற மாதிரி கம்பர் எழுதியிருக்கார் அந்த கம்பராமாயணத்தில் நீங்க போய் அதை படிக்கணும் அப்ப இரண்டு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி போய் நேரில் வந்து அவருக்கு மாலை அணிவித்து அவரை கங்கராச்சுலேட் பண்ணி அப்புறம் தான் கொல்லணுமா இது புத்தி சுவாதினம் இல்லாதவர் செய்யக்கூடிய விஷயமா இது செய்தது முற்றுக்கு நூறு உண்மை நீ செய்தது சரியான நபரே அப்படின்னு சொல்லி யார் சொல்றா வாலி மரணம் போது சொல்லக்கூடிய வார்த்தைகள் கம்பராமாயணத்தில் இருக்கு அடுத்த விஷயம் என்ன சொல்றார் நீயே வந்து கடவுள் நீயே பரம்பொருள் என்னுடைய தம்பியை பார்த்துக்குள் அவன் உன்னுடைய சரணாகதி அடைந்த நபர் அவனை வந்து சரியான வழியில் நடத்து அப்படின்னு சொல்லி யார்கிட்ட வேண்டுகிறார் அவர் ராமர்ட்ட வேண்டுறார் நான்காவது முக்கியமான இன்னொரு பாயிண்ட் சொல்றேன் இது எல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா இதையெல்லாம் படித்தாரா இதையெல்லாம் புரிந்து கொண்டாரா இதையெல்லாம் வைத்து தான் திகைத்து போன வார்த்தை எடுத்தாரான்ற விஷயம் உங்களுக்கு புரியணுன்றக்காக சொல்றேன் நான்காவது என்ன விஷயம்னா தன்னுடைய மகன் வாலியினுடைய மகனுக்கு பேர் என்ன தெரியாது நமக்கெல்லாம் ஏன் தெரியாதுன்னு நம்மலாம் படிக்கல நாம போய் படிக்கணும் நாம போய் கம்பராமாயணம் படிக்கணும் வால்மீகி ராமாயணம் படிக்கணும் படித்ததில்லை நாம படித்ததெல்லாம் சினிமாக்காரர்களையும் கிரிக்கெட்டுக்காரர்களையும் தான் படித்துக் கொண்டிருக்கோம் அரசியல்வாதிகளை படித்து கொண்டிருக்கோம் வாலியினுடைய மகனுக்கு பேர் அங்கதன் அங்கதனை கூப்பிட்டு ராமரிடம் சரணடைன்னு சொல்லி அங்கதனையும் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் அவனுடைய வாழ்க்கையும் உன்னுடைய பலனு கீழே தான் இருக்கணும்னு சொல்லி அவனையும் அவனுக்கு சரணாகதி அடைய வச்சு தான் வாழ்க்கையை துறந்தான்ற விஷயத்தில் வருது கம்பராமாயணம் புத்தி சுவாதீனம் இல்லாமல் யார் ஒருத்தர் திகைத்து போயிருக்காரோ அவருக்கு உன்னுடைய பையனை போய் கொடுப்பீங்களா இதெல்லாம் ஏன் பேசல உங்களுடைய கவி பேரரசு நான்காவது என்ன சொல்றாரு அவர் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் அது வருது என்ன வருது அடுத்த பாயிண்ட் சுக்ரீவனுக்கு வெறும் வெற்றரசு கிடைத்தது எனக்கு முற்றிலும் இருக்கிற அரசு கிடைத்ததுன்னு சொல்றாரு என்ன அரசு வெற்றரசு தான் என்ன இந்த உலகம் இருக்கிற வெற்று வெட்டுத்தனமான அரசு தான் அவனுக்கு கிடைச்சிருக்கு சுக்ரீவனுக்கு என்னை நீ மாய்த்து கொன்று ஒன்று நான் பார்த்து என்னுடைய உயிரை விடுவதனால் எனக்கு முக்தி கிடைக்க போகின்றது முக்தி அளிக்கும் பகவானே என உனக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி உயிரை விட்டு முக்தி அடைந்தான்னு சொல்லி கம்பர் எழுதுறாரு அந்த கம்பராமாயணத்தில் அப்ப இவ்வளவு கூற்றுகள் கம்பராமாயணத்தில் அவர் சொன்ன தீத்து போன வார்த்தைக்கு முன்னாடியும் இருக்கு பின்னாடியும் இருக்கு இதை பற்றி ஏன் பேசுவது இல்லை இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா இது வந்து இல்ல இப்ப இந்த இடத்துல தான் அவர் ஏன் பேசினார் எதற்காக இப்ப என்ன விஷயம் அப்படின்னா இதுதான் நான் சொல்ல வரேன் நமக்கு ரெண்டு குறைபாடுகள் இருக்கு என்ன குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய வேத நம்மளுடைய பாரம்பரியம் ராமாயணம் கம்பராமாயணத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் கம்பராமாயணம் படித்த நபர்களுக்கு தெரியும் ராமாயணத்திலேயே எல்லா விதமான ராமாயணங்கள் இருக்குது வால்மீகி ராமாயணம் கம்பராமாயணம் ராமச்சரித்திரமான சின் எக்கச்சக்கமான ஆந்திராவில் ராமாயணம் எழுதப்பட்டிருக்கு கர்நாடகம் ராமாயணம் எழுதப்பட்டிருக்கு எல்லா ராமாயணங்களையும் நான் கொஞ்சம் கேட்டு புரிந்து கொண்ட நபர் நான் அதில் எதிலையுமே கம்பனை போல ராமனை புகழ்ந்தவன் கிடையவே கிடையாது ஆரம்பமே அப்படித்தான் ஆரம்பித்திருக்கு என்ன முதல் என்ன பரம்பொருளாகிய ராமனை துதிப்பதனால் என் வாழ்க்கையை வெற்றியடையும் அதனால் நான் செய்கின்றேன் அவன் தான் எல்லாவற்றுக்கும் ஆதியும் அந்தமும் அவனேன்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கிறார் கம்பரேன் அவர் வந்து எதுக்காக எப்படி சொல்லணும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்ப இது என்ன கேள்வி அப்படின்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அவர் என்ன பாயிண்ட் வைக்கிறார் ஒரு புலமையின் காரணமாக ஒரு வார்த்தை உபயோகிக்கிறார் திகைத்து போன வார்த்தை அந்த புலமையின் காரணமா எதுக்காக வைக்கிறார் இன்னைக்கு உதாரணத்துக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு சண்டை நடந்தது ஆபரேஷன் சிந்தூர் அதில் பாகிஸ்தான் நாட்டுக்காரன் வந்து இந்தியாவை வந்து பொழுந்தா பாடுவான் என்ன பண்ணுவான்னு அஃபெக்டட் பார்ட்டி அவன் அபெக்டட் பார்ட்டி என்ன பண்ணுவான் அவன் சரியில்லை அவன் சரி இல்லை அவன் சரி தான் சொல்லுவான் இங்க அஃபெக்ட் பார்ட்டி யார் முதல்ல வாலி வாலி என்ன பண்ணா அஃபெக்டெட் பார்ட்டின்னு சொல்லி கேள்விகளை வைத்தான் ராமனுக்கு ராமன் பதில் சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணியாச்சு அப்போ என்ன சொன்னால் கன்வின்ஸ் ஆகிட்டு நான் பண்ணது தப்பு என்னை மன்னித்து விடுன்னு அப்பாலஜைஸ் பண்றான் வாலி நீங்க என்ன பண்றீங்க அஃபெக்டட் பார்ட்டியினுடைய வேர்ட்ஸை எடுத்து அவர் வந்து தரம் குறைவானவன்ற ஒரு பாயிண்ட்டே கொண்டு வர பார்க்குறீங்க இது எப்படி இருக்கு பாகிஸ்தானுடைய கூற்றை எடுத்து இந்தியா தரம் குறைந்த நாடுன்னு அது போல இருக்குறேன் என்ன அப்படின்னா இதுல குறைபாடு யார்கிட்ட இருக்கு நம்மள்ட இருக்கு அவங்கள்ட்ட நம்மள்ட்ட என்ன குறைபாடு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய சிறார்களுக்கு நம்மளுடைய சிறுவர்களுக்கு பள்ளி படிப்பிலேயே ராமாயணத்தை சொல்லி கொடுக்க வேண்டும் நம்ம சொல்லிக் சொல்லி கொடுக்கல அதனால தான் கவி பேரரசுகளும் கவிஞர்கள் சொல்லக்கூடிய நபர்களும் வந்து நமக்கு ராமாயணம் என்னன்னு தவறான சொல்லி கொடுத்துக்கிட்டு நீங்க எல்லாம் அவங்களுடைய சிறு வயதிலேயே கம்பராமாயணம் சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா அவன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அவன் பண்ணலையா நிறைய பேருக்கு திருக்குறள் தெரியல தெரிஞ்சிருக்கா திருக்குறள் தெரியல திருக்குறளில் திருக்குறள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அது வந்து கடவுள் இருக்கா விஷயமே பேசலன்னு சொல்றாங்க உங்கள்கிட்ட முதல் ஸ்லோகம் ஆதிபகவனே முதற்றையுலகென்று பகவனுடைய உலகம் தான் இதுன்னு முதல் வார்த்தை அறுநூத்தி பத்தாவது திருக்குறள் வருது உலகலந்த பெருமாள்னு வருது உலகந்த பெருமானா யாரு கடவுள் இல்லையா பின்னாடி என்ன வருது தாமரை கண்ணான்னு வருது தாமரை கண்ணானா யாரு அப்ப வள்ளுவர் வந்து கண்ணனை பற்றி பேசவில்லை உலகலந்த பெருமாளை பற்றி பேசவில்லை கடவுளை பற்றி பேசவில்லை எதை பற்றி பேசினார் அப்ப திருக்குறளை நாம் படிக்கல கம்பராமாயணத்தை நாம் படிக்கல ரெண்டையுமே படிக்காம என்ன பண்றோம் அப்படின்னா யாரோ படித்த நபர்களைப் போல வேடமிட்டு கொண்டிருக்க நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்து இதுதான் திருக்குறளோ இதுதான் ராமாயணமோ நம்பிக்கொண்டிருக்கணும் அப்போ நம்ம என்ன பண்ணணும் சிறுவர்களுக்கு சிறு வயதிலிருந்து ராமாயணத்தை சொல்லிக் கொடுக்கணும் என்னென்ன வருதுன்னு சொல்லிக் கொடுக்கணும் அதுதான் வந்து தர்ம சாஸ்திரம்னு சொல்லுவது சாஸ்திரம் தர்மத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும்ன்ற விஷயங்கள் ராமாயணத்தில் இருக்குது அதை சொல்லிக் கொடுக்கணும் அதை சொல்லிக் கொடுக்கல இரண்டாவது விஷயம் கடைசியான விஷயம் என்ன அப்படின்னா இந்த அரசியல்வாதிகள் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அவர் என்ன அரசியல் பண்ணுறாருன்னு நமக்கு தெரியல ஒரு விஷயம் சொல்கிறேன் அரசியல்வாதிகளுடைய மிகப்பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா எதில் நமக்கு அவங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு ரெண்டு விஷயம் எடுத்துப்போமே முன்னாடி மன்னரசு நடந்து கொண்டு மன்னரசு நடக்கும் நான் உங்களை பழித்து பேசிவிட்டேன் என்றால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க மன்னர்கிட்ட போவீங்க மன்னர் என்ன பண்ணுவார் ரெண்டு பேரையும் விசாரிப்பார் எனக்கு தண்டனை கொடுக்கணும் தண்டனை கொடுப்பார் இன்னைக்கு யார் மன்னர் மக்களாட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் மன்னர் மக்களாட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மன்னர் என்ன யோசிப்பார் எந்த மக்கள் என்னை தேர்ந்தெடுக்கின்றானோ அவனுக்கு சாத்தியமாக நான் பேசுவீங்க நினைக்கக்கூடியவன் தான் இன்னைக்கு மன்னர் இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் இப்ப ரீசெண்டா நடந்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய அரசியல்வாதி என்ன பண்ணாரு அப்படின்னா குஜராத்தில் நானும் வந்து பிராமணன் சொல்லி அவர் என்ன பண்ணார் அந்த ஊழலை அறிந்து கொண்டார் சட்டைக்கு வெளியில் பண்ணார என்றைக்கு மக்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் வந்துட்டாங்கன்னா இவன் எல்லாரும் உண்மையான ராமாயணத்தை பேச ஆரம்பிச்சிருவாங்க என்றைக்கு நாம எல்லாரும் வந்து பிரித்து பார்த்து நம்மளையும் ஜாதி வாரியாக நீ வேறு நான் வேறு உன்னுடைய மதம் வேறு என்னுடைய மதம் வேறு நீ வந்து வடக்கு தமிழை நான் தெற்கு தமிழர் நான் இடைத்தமிழர்னு சொல்லி பேசி கொண்டிருக்கோமோ இந்த நபர்களுக்கெல்லாம் அப்பொழுது வந்து ஆர்ப்பாட்டம் ஆடம்பா ஆடப்பாட்டமாக இருக்கு ஓகே ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து நம்மளோட வரலாறு வரலாறு தெரிவிங்கிறது ரொம்ப முக்கியம் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் பல்வேறு நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துகளையும் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்